Welcome to colourful recipes kitchen. இன்னைக்கு நாம வீட்லயே மயோனஸ் செய்ய போறோம். ஒரு மூணு முட்டையை வச்சு நாம கடையில கிடைக்கிற மாதிரியே நம்ம ஒரு மயோனஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? மயோனஸ் செய்யறதுக்கு மூணு முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்து வச்சிருக்கேன். மஞ்சள் கரு வேண்டாம், வெள்ளைக்கரு மட்டும் போதும். அரை ஸ்பூன் ஜீனி, நாலு பல்லு பூண்டு, அரை எலுமிச்சப்பழம், ஒரு டம்ளர் எண்ணெய். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சி ஜாரில் நம்ம அடிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வெள்ளைக்கருவு அதில் சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டையும் அதிலேயே சேர்த்துடலாம். ஜீனி, எலுமிச்சை சாறு, இதையெல்லாம் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சிடலாம். மிக்சி ஜாரில் அடித்து வச்சிருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டம்ளர் எண்ணெய் எடுத்துருந்தோம் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். எல்லா எண்ணெயுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இங்கே பாருங்க, அடித்ததில் நம்மளுக்கு மயோனஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்லேயே மயோனஸ் ரெடி பண்ணியாச்சு. இதை நாம் தந்தூரிக்கு, கிரில் சிக்கனுக்கு, நம்ம உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸ் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு இதுக்கு எல்லாருக்குமே இதை தொட்டு சாப்பிட்லாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்கு மயோனஸ். இனி நீங்கள் கடையில் வாங்காதீங்க, வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.